இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக நிறைய பாலியல் அஹ், பிரச்சனைகள்லாம் வருது.
சரி,
சென்னையில இப்போ அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த அந்த பிரச்சனையா இருக்கட்டும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் வந்து பெண்கள் அஹ், அணிகின்ற அந்த உடை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களோட கருத்து அதை பத்தி என்னன்னு சொல்றீங்களா?
அதாவது ஆடை தான் பிரச்சனைங்கிறது வந்து ஒரு அபத்தமான விஷயம்.
ம் ம்
பெண்கள் வந்து அவர்கள் விரும்புகின்ற ஆடையை அணியலாம்.
ம்
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆடைகளே இல்லாமல் இருந்த காலங்கள்லாம் இருந்துச்சு.
ம்
அப்போ இதே போன்று கற்பழிப்புகள் இந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை.
ம்
மனிதனுடைய பார்வைகள், அதாவது குறிப்பாக ஆண்களுடைய பார்வைகள், அந்த ஆண்களுடைய பார்வைகள் மிக தவறான விஷயம்.
ம் ம்
பெண்களுடைய சுதந்திரம், அவர்களுடைய ஆடைகளை பற்றி நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கொள்ளக்கூடாது.
ம் ம்
ஏன்னா அவர்களுடைய பார்வைகள் தவறாக இருக்கிறது தான் நிச்சயமான காரணம்.
ம் ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்களோட கருத்து பல பேருக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த கேள்வியை கேட்டது.